இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேருக்குன்னே ஒரு கெத்து இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே ரொம்ப கெத்தாக இருக்கக்கூடியவங்க இந்த மேச ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நியாயமாக செயல்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க. ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப பொறுமையாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படக்கூடியவங்க. ஆனால் தப்புன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பொறுமை அவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. தப்பு உடனே கண்டிச்சிடுவாங்க. அதே மாதிரி இந்த மேச ராசி அன்பர்கள் நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் தொழிலாகட்டும் வியாபாரத்துலேயாகட்டும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம், ஒரு சுறுசுறுப்பு உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. கொஞ்ச நேரம் கூட உங்களுக்கு சும்மா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். நீங்கள் பார்த்த அன்பர்கள் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அதோட தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட ரொம்ப பொறுமையாக செயல்படுங்க. அவசரம் காட்டுனீங்க உடனே இது நடக்கணும் உடனே இது செய்யணும் அப்படின்னு அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில கெட்ட பேர்கள்லாம் வாங்கி கொடுத்துரும். அதனால் ரொம்ப பொறுமையாக செயல்படுங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய திறமையை உணர்ந்து நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா என்னால் இதை ஜெயிக்க முடியும், என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்ப உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். காதல் உள்ள உறவில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது.
வார இறுதியில் சில சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு உதவி தேவை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக யாருக்கிட்டையும் தயங்காமல் நீங்கள் உதவி கேளுங்க. சரியான நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. முக்கிய முடிவு ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கேளுங்க. ஆலோசனை கேட்டு முக்கிய முடிவுகள் எடுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் அவசரம் காட்ட வேண்டாம். டக்குன்னு நம்ம இந்த முடிவு தான், இதுதான் செய்யணும், இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு போக வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவை எடுங்க. அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையை நேர்மையான எண்ணத்தோடு அணுகுங்க. குறுக்கு வழியில் போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். குறுக்கு வழியில் போகிறதுக்கு சில பேர்லாம் உங்களை வீணாக வம்படியாக வந்து இழுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி போங்க, நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வம்படியாக சில பேர்லாம் இழுப்பாங்க. நேர்மையான எண்ணத்தோடு நீங்கள் இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வாரம் செல்ல செல்ல உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி மிகுந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் இருக்கிற மற்ற நபர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லது. பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வரவேண்டிய பணம் கூட கரெக்டான நேரத்தில் வரும். விட்டுக்கிட்டே இருந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற வாரத்தில் சிறு தொழில்களோட நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். நான்கில் சூரியன் சஞ்சரிப்பதனால உடல்நிலையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தேக ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் எல்லாமே படிப்படியாக குறையும். எதிரிகளால் சின்ன சின்ன சங்கடங்கள் அங்கங்கே வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது. தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க, ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை, சின்ன சின்ன தடைகள் வரும். தடைகள் வந்த உடனே இந்த நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு விலகாமல் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கூட கடந்த வாரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி இந்த வாரத்தில் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளுக்கு வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் தனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். புதிய வீடு, வண்டி வாகனம், ஆடம்பர பொருள் வாங்குறது இதெல்லாம் நீண்ட நாள் கனவாக உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால விவசாயிகளுக்கு, வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ராசிநாதன் செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள், எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அரசியல்வாதிகள் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த முக்கிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக காவல்துறையில் இருக்கிறவங்க நீண்ட நாளாக எனக்கு ஒரு பதவி உயர்வோ இல்லை பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நான்காம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறாமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. திருமணம் பார்க்கறதுக்கு அல்லது வரன் தேடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வரன் பார்க்க ஆரம்பிங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் கரெக்டாக நடக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். தேவையில்லாத வீண் வம்பு வழக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்களே ஏதாவது பிரச்சனைக்கு போகலனா கூட உங்களை தேடி சில பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத விஷயத்தில், குறிப்பாக நீதிக்கு புறம்பான விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் வம்படியாக சில பேர் கூப்பிடுவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க.
இந்த காலகட்டத்தில் வீண் விவகாரம் உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். சில ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. கடந்த நாட்களில் இருந்த கடன் பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.